ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் கிடையாது. நிகழ்காலத்திற்கான அது நிகழ்காலத்தை ரசித்து அனுபவித்து வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. என் தங்கமே, இதை முதலில் புரிந்து கொள். நாளை என்ன நடக்கும் என்று நீ யோசிக்க தேவையில்லை. எப்பொழுது எனது இந்த அருள் வாக்கை கேட்டு உண்மை நிம்மதியோடு சாந்தமடைந்தாலே நாளைய நாளானது உனக்கு அதிர்ஷ்டம் நாளாகத்தான் இருக்கும். நீ கேட்டது கிடைக்கும்படியும் நினைத்தது நடக்கும்படியும் உனக்கான விஷயங்களை நான் செய்து முடித்து விட்டேன் செல்லமே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத தண்டனையும் கிடைக்க, நீ செய்யும் நன்மைக்காக தக்க சமயத்தில் உதவியும் கிடைக்கும் என்பது தெரிந்து கொள். அப்படித்தான் இதுவரை நீ செய்த நன்மைக்கான பலனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையை நான் சந்தோஷம் இருந்ததாக மாற்றப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் வாழ யோசித்து பார்த்தால் நீ கேட்டதை கொடுக்கவே நான் மகன் மகிழ்வாய். அதனால்தான் உனக்கானதை கொடுப்பதற்காக இன்றைய நல்ல நாளில் உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். நீ செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் செல்லமே. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாது என்பதை புரிந்து கொண்டு நீ மென்மேலும் தொடர்ந்து நல்ல செயல்களை மட்டுமே செய்ய ஆரம்பி. என் தங்கமே, உன் கூடவே இருந்து நீ செய்யும் விஷயங்களையும் உன்னையும் நான் கண்காணித்து கொண்டுதானே இருக்கின்றேன். பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணத்திற்கும் நான் உனக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டு இருப்பதால் தான் இப்பொழுதுமே கூட உன்னுடைய துன்பத்தை போக்குவதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் ஊழியத்திற்குள் நானும் இருந்திருக்கும் பொழுதில் யாராலும் உன்னை எதுவும் சொல்ல முடியாது. எந்த தீங்கையும் உன் வாழ்வில் நிகழ்விக்க முடிய முடியாது செல்லமே. நினைத்ததை உன்னால் செய்ய முடியும் என்று நிலம் இதுதான் முடிவு. இப்படியே கஷ்டமாகவே வாழ்க்கை கழிந்து போய்விடும் என்று தவறாக எண்ணாதே. தடைகள் எல்லாம் தாண்டி செல்தான் தங்கமே. நம்பிக்கையோடு உன் அம்மா உனக்காக ஒரு வெற்றிகள் பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எப்பொழுதும் யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு இரவும் பகலும் நான் உன்னை கண்காணித்துக் கொண்டும் காப்பாற்றிக் கொண்டும் தானே இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு தடுமாறும் பொழுதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதில் நானாகத்தான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல வரும் வர வரை நீ கஷ்டப்பட வேண்டும் என்று அவசியமில்லை. உனக்கான அத்தனை பிரச்சனைகளையும் இயக்குவதற்காகத்தான் நான் இருக்கின்றேன். இந்த பரலோக காலத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அம்மா நான் உனக்கு சரியாக செய்வேன். நல்லது நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.